வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இந்தியாவில் ஆட்சி மாற்றம் வரும் என்றும் அதன் பிறகு தமது விருப்பம் போல் காய்களை நகர்த்தலாம் என்றும் கனவு கண்ட சீனாவிற்கு மோடியின் மூன்றாவது வருகை பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபதில் ஏற்பட்ட கால்வான் பள்ளத்தாக்கு மோதலுக்கு பிறகு இந்தியாவுடன் முறுகல் நிலையை கொண்டிருந்தது சீனா. ஆனால் இந்தியாவும் ஒரு அங்குலம் கூட விட்டுக் கொடுக்க தயாராக இருந்திருக்கவில்லை. அதனால் எல்லையில் முறுகல் நிலை நீண்டு போனது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் இந்தியாவில் மாற்றம் ஏற்படும் என்று எதிர்பார்த்தது சீனா. இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகளை விட அதிகமாக மோடியின் ஆட்சி மாற்றத்தை சீனா எதிர்பார்த்திருந்தது என்று சொல்லலாம். ஆனால் சீனாவின் கணக்கீட்டை மீறி மூன்றாவது முறையாக இந்தியாவில் மோடி அரசு ஆட்சி அமைத்தது. இனி என்னதான் மோசமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஆட்சி கவிழ வாய்ப்பில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது வரை மோடிதான் இந்தியாவை ஆட்சி செய்வார். அதனால் சீனாவின் முன் வேறு வழிகள் எதுவும் இல்லை. சீனாவின் மிகப்பெரிய பிரச்சனை எல்லை பிரச்சனையோ மற்றவையோ அல்ல. நரேந்திர மோடி சீனாவை இந்திய சந்தைக்குள் நுழைய விடாமல் தடுக்கிறார் என்பதைத்தான் முக்கியமான பிரச்சனையாக பார்க்கிறது சீனா. சீனாவில் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய காத்திருக்கிறார்கள். ஆனால் இந்திய அரசு திரும்பி கூட பார்க்கவில்லை. வர்த்தகம் தொடர்பாக சீனா தொடர்ந்து பல கோரிக்கைகளை இந்தியாவிடம் முன்வைத்தும் அதற்கு செவிசாய்க்கவில்லை இந்தியா. அங்கும் இங்கும் நேரடி விமானங்களை எனும் இயக்கக்கூடாதா என்று சீனா கேட்டாலும் வாய்ப்பில்ல ராஜா என்பதாக உள்ளது இந்தியாவின் நிலைப்பாடு. அதாவது இந்திய அரசை தங்கள் நலன்களுக்கேற்ப கொண்டு வர சீனா பல வழிகளில் முயற்சித்தாலும் நரேந்திர மோடி அரசு சமரசம் செய்து கொள்ள சிறிதும் தயாராக இல்லை. எனவே தற்போது சீனா ஒருபடி கீழே இறங்கி வர முடிவு செய்துள்ளது. சீன தூதர் நேரடியாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசியதாக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சீன தூதர் ஷூஃபெங் ஹான் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இப்போது இருவருக்கும் இடையிலான முதலாவது அதிகாரப்பூர்வ சந்திப்பாகும் இது. சீனாவுடனான இருதரப்பு உறவுகள் மற்றும் அதன் முன்னேற்றத்திற்கு தேவையான பொது விஷயங்கள் குறித்தும் ஜெய்சங்கருடன் ஷூ விவாதித்துள்ளார். அதாவது சில நாட்களுக்கு முன்பு குளோபல் டைம்ஸ் மூலம் சீனா தங்கள் கட்டுரையில் கூறிய அதே விஷயங்களைத்தான் இப்போது எஸ் ஜெய்சங்கரிடம் கூறியுள்ளார் ஷூ. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம், எல்லை பிரச்சனைகள் இப்போதைக்கு அப்படியே இருக்கட்டும், ஆனால் மற்ற விஷயங்களில் நாம் ஒன்றாக நிற்கலாம் அல்லவா? நேரடி விமான போக்குவரத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும், சீனாவிலிருந்து முதலீட்டாளர்கள் இங்கு முதலீடு செய்ய அனுமதிக்க வேண்டும், தரத்தை பற்றி பேசி சில சீன தயாரிப்புகள் நிராகரிக்கப்படுகின்றன, அது குறித்தும் பரிசீலிக்க வேண்டும், இந்தியா தரத்தில் என்ன இருக்கிறது என்று பேசியிருப்பார் ஷூ. வாய்ப்பில்ல தம்பி, எல்லை பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டால் மட்டுமே உண்மையான ஒத்துழைப்பு சாத்தியமாகும் என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை ஜெய்சங்கர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார் என்று புரிந்து கொள்ளலாம்.
அவ்வாறல்லாமல் சீனாவுடன் ஒத்துழைக்க முடியாது என்பதுதான் அதற்கான காரணம். உண்மையில் சீனாவுடன் ஒத்துழைப்பது இந்தியாவிற்கு வேண்டாத விஷயம் ஒன்றுமல்ல. வர்த்தகத்துறையில் நாம் ஒருவருக்கொருவர் ஒத்துழைக்க முடியும். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாடுதான் சீனாவும். இந்தியாவைப் போலவே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாடுதான் சீனா. பண்டைய காலத்தில் ஒத்துழைப்புடன் இருந்த இரண்டு பண்டைய நாகரிகங்களும் கூடவாகும் இந்தியாவும் சீனாவும். ஆனால் சீனா அரசாங்கத்தின் ஆக்கிரமிப்பு கொள்கைகளுடன் நாம் ஒருபோதும் உடன்பட முடியாது என்பதுதான் உண்மை நிலவரம். இந்தியாவின் பிரதேசங்கள் தங்களுடையதாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் தொடர்ந்து கோரினால், அவர்கள் தங்கள் வரைபடத்தில் நமது நிலப்பரப்புகளை அவர்களுடையதாக குறிப்பிட்டு வெளியிட்டுக் கொண்டிருந்தால் நாம் அந்த நாட்டுடன் எப்படி ஒத்துழைக்க முடியும்? அதை காணாதது போல் எப்படி இருக்க முடியும்? அதை ஒதுக்கிவிட்டு மற்ற விஷயங்களில் எப்படி சீனா சொல்வது போல் ஒத்துழைக்க முடியும்? பரஸ்பர நம்பிக்கையின் அடிப்படையில் எந்த நட்புறவும் சீனாவுடன் இப்போதைக்கு சாத்தியமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியா சீனாவுடன் வர்த்தகம் செய்கிறது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் தற்போது மேலும் ஒத்துழைப்புக்கான சாத்தியம் இல்லை என்பதுதான் நிலைமை. இந்தியா சீனா உறவுகளை மேம்படுத்த வேண்டும் என்ற ஆர்வம் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் எல்லை பிரச்சனையில் சீனா எந்த வகையிலும் ஒரு நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்க தயாராக இல்லை என்றால் நாம் எப்படி ஒத்துழைக்க முடியும்? சீனாவின் இந்த கொள்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டிலிருந்தே பார்த்து வருகிறோம். ஒருபுறம் அவர்கள் பல துறைகளில் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பார்கள். அவர்களின் ராஜதந்திரிகள் வருகை தருவார்கள். அவர்களின் பிரதமரோ அல்லது அதிபரோ இந்தியாவிற்கு வந்து மிகுந்த பாசத்தை காட்டுவார்கள். ஆனால் அவர்கள் திரும்பிச் சென்ற உடனே முதுகில் குத்துவது அவர்களின் வழக்கமாகும். நீண்ட காலமாகவே அவர்கள் நயவஞ்சக வேலையை காட்டிக்கொண்டுதான் வருகிறார்கள். அவர்களதை இந்தியாவிற்கு மட்டுமல்ல, சோவியத் யூனியனுக்கும் வியட்நாமிற்கும் அவர்களுடன் நட்புறவில் இருந்த அனைத்து நாடுகளுக்கும் செய்துள்ளார்கள். சமீபத்தில் அதை ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவிற்கும் செய்துள்ளார்கள். சீனாவின் பொருளாதார சீர்திருத்தங்களை ஆதரித்தும் அந்நாட்டை ஒரு பெரிய பொருளாதார சக்தியாக வளர்த்தெடுப்பதில் பெரும் பங்கு வகித்ததும் அமெரிக்காதான். ஆனால் குள்ளநரி சீனாவின் கனவு அமெரிக்கா போல் சக்தி வாய்ந்த நாடாக மாறுவது அல்ல. சீனாவின் கனவு அமெரிக்காவை அழித்துவிட்டு உலகின் பெரும் வல்லரசாக மாற வேண்டும் என்பதாக உள்ளது. அதனால் எதையாவது அழித்து வளர வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டுள்ளது சீனா. அதனால் தான் அமெரிக்கா சீனாவை கடுமையாக எதிர்க்கிறது. அதோடு தமது உலக வல்லரசு என்ற நிலையை விட்டுக் கொடுக்க அமெரிக்கா விரும்பவில்லை. அமெரிக்கா அதன் சுயநல நோக்கங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறு சக்திகள் அவ்வாறுதான் ஒன்றை அழித்து ஒன்று என்று உயர்ந்து வந்துள்ளன. அது ஆட்டமன் சாம்ராஜ்யமாக இருந்தாலும் சரி, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமாக இருந்தாலும் சரி, அதன் பிறகு அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, சோவியத்தாக இருந்தாலும் அவர்களின் வரலாறுகள் அவ்வளவு நேர்மையான வரலாறுகள் அல்ல என்பதை நாம் காணலாம். அவ்வாறு படையெடுப்பு மனப்பான்மையின்றி லோக சமஸ்தா சுகினோ பவந்து என்று சொல்லியோ வசுதைவ குடும்பகம் என்றோ அனைத்தையும் ஒன்றாக பார்த்து ஒன்றாக வாழும் கலாச்சாரத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தியது பாரதம்தான். அந்த அளவு விசாலமான கலாச்சாரம் உலகில் மற்ற எந்த நாட்டிற்கும் சொந்தமாக இல்லை என்பதுதான் உண்மை.
பழங்குடி கலாச்சாரங்கள் தான் முக்கியமாக பல இடங்களில் காணப்படுகின்றன. பரந்த பச்சாதாபத்துடன் விஷயங்களை பார்க்கும் கலாச்சாரங்கள் மிகவும் குறைவுதான். ஆக்கிரமிப்பு குணத்தை முக்கியமான கொள்கையாக சீனா கொண்டிருக்கும் போது இந்தியா சீனாவுடன் ஒருபோதும் ஒத்துழைக்க முடியாது. ஆனால் தற்போது சீனா தமது முந்தைய ஈகோவை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு படி கீழே இறங்கியுள்ளது என்பது உண்மையாகும். எனவே இப்போது ஒருவேளை பரஸ்பர ஒத்துழைப்பிற்கான வாய்ப்பு தென்படுகிறது என்று சொல்லலாம். இந்தியா சீனா உறவுகள் மற்றும் உலக பிரச்சனைகள் குறித்து டாக்டர் ஜெய்சங்கரும் ஷூவும் பேசியதாக தேசிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை சரியான முறையில் மேம்படுத்த இந்தியாவுடன் நெருக்கமாக பணியாற்ற முடியும் என நம்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். இவையெல்லாம் வெறும் அறிவிப்புகள் மட்டும்தான். சீனாவின் வேடம் இதுதான். அவர்கள் எதையும் செய்யப்போவதில்லை. இங்கு இவ்வாறு பேசியுள்ள ஷூ சீன அதிபரிடம் சென்று பேசும் விதம் வேறாக இருக்கும். அதாவது சொல்ல வேண்டிய விஷயங்களை வெளிப்படையாக சொல்லி உள்ளேன், மற்றபடி எப்போதும் போல் நாம் பாகிஸ்தானையும் சேர்த்துக்கொண்டு முதுகில் குத்த முயற்சிப்போம் என்றுதான் சொல்வாராக இருக்கும். சீனாவின் நிலைப்பாட்டை, வார்த்தைகளை, அறிவிப்புகளை ஒருபோதும் நம்ப முடியாது. பங்குச்சந்தை போல்தான் சீனாவும் எப்போது எங்கு திரும்பும், எப்படி திரும்பும் என்பது யாருக்கும் தெரியாது. சீனாவுடன் ஒத்துழைப்பது எந்த நாட்டிற்கும் ஆபத்துதான். ஆபத்தை எதிர்நோக்கித்தான் சீனாவுடன் ஒத்துழைக்க முடியும். நம்பத்தகுந்த ஒரு நாடாக இருந்தால் சீனாவை ஒரு சிறந்த நட்பு நாடாக பார்க்கலாம். ஆனால் இந்திய வரலாற்றில் இதுவரை நாம் கற்றுக்கொண்ட பாடம் சீனாவை ஒருபோதும் நம்பக்கூடாது, நம்பவே கூடாது என்பதுதான். என்னவானாலும் இரு நாடுகளுக்கிடையிலான நட்புறவையும் பரஸ்பர நம்பிக்கையையும் ஆழப்படுத்தவும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிக்கவும் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்தவும் தன்னால் இயன்றவரை முயற்சி செய்வேன் என்று ஷூ கூறியுள்ளார். இந்தியாவும் சீனாவும் உலகின் மிக முக்கியமான அண்டை நாடுகளாகும். அதிவேகத்தில் வளர்ச்சியடையும் இரண்டு நாடுகளுமாகும் இந்தியாவும் சீனாவும். எனவே இந்தியாவும் சீனாவும் கைகோர்த்தால் அதில் உலகம் முழுவதும் கவனம் செலுத்தும். இரு தரப்பிற்கும் இடையே பரஸ்பர புரிதல் மற்றும் நம்பிக்கையை அதிகரிக்க உண்மையாக பாடுபடுவேன் என்று அந்த சந்திப்பிற்கு பிறகு ஷூ கூறியுள்ளார். இந்தியாவுடனான உறவை எப்படியேனும் மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் சீனா ஷூவை இந்தியாவிற்கு அனுப்பியுள்ளது என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. மேலும் இந்தியாவுடன் சண்டையிடுவதில் அவர்களுக்கு ஆர்வமும் இல்லை. அதை சொல்லும் போதும் அவர்கள் சமரசம் செய்து கொண்டதைப் போல காட்டிக்கொள்ளவோ ஒப்புக்கொள்ளவோ விரும்பவில்லை சீனா. காரணம், அது தங்களை மிகவும் சோர்வடைய செய்யும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். எனவே இப்போது இந்தியாவின் பிரச்சனைகளை பேச்சுவார்த்தை மூலம் படிப்படியாக தீர்க்கும் முயற்சியில் சீனா முன்கை எடுத்து வருகிறது. ஆனால் இந்தியா சீனாவை மிகுந்த எச்சரிக்கையுடன் மட்டுமே பார்க்கும் என்று கருதுகிறோம். சீனாவின் நயந்து பேசி நடிக்கும் அணுகுமுறையை ஒருபோதும் இந்தியா நம்பாது என்பதுதான் உண்மை.